Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் காத்திருக்கிறோம். அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். காரணம், தேவன் நம்மை நேசிக்கிறதுனால காலையிலே அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் மாறப்போகிறது. நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். உங்கள் வாழ்க்கை முழுவதும் இதுவரைக்கும் காணப்பட்ட சகல சூழ்நிலையை மாற்றி அமைக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். இன்றைக்கும் தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு கவலைக்கு ஒரு மாற்று வழியை காண்பிக்கிறார். எங்க திரும்பினாலும் கவலை, வீட்டுக்குள்ளாக, குடும்பத்துக்குள்ளாக, தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக, இன்றைக்கு வேலை செய்கிற சூழ்நிலைக்குள்ளாக, எங்க திரும்பினாலும் கவலை. கவலை ஒரு பெரிய பலவீனம். இன்றைக்கு எல்லா வியாதிகளுக்கும் எல்லா பலவீனத்துக்கும் நாம் ஏதாவது ஒரு வழியில அதிலிருந்து நாம் சுகமாக முடியும், வெளியே வர முடியும். ஆனால் கவலை எல்லா வியாதிக்கும் காரணமாக இருக்கிறது. கவலைக்கு மருந்தே இல்லை என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த கவலை இருதயத்தை ஒடுக்கும் என்று சொன்னால் உற்சாகத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அது கெடுத்து விடுகிறது. எங்க திரும்பினாலும் பிள்ளைகளை குறித்த கவலை, கணவன் மனைவி வாழ்க்கையில் அநேக கவலை, கடன் பிரச்சனை குறித்த கவலை, இன்றைக்கு வீட்டு காரியங்களை குறித்த கவலை, வியாதி குறித்த கவலை, பல விதத்திலே இந்த கவலை நம்மை ஒடுக்கி நம்மை வாழ விடாமல் சந்தோஷத்தை கெடுக்கிறதை பார்க்கிறோம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதோ ஒரு கவலை உங்கள் இருதயத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் மேன்மையை, உங்கள் ஆசீர்வாதங்களை ஒடுக்கி வைத்திருக்கலாம், சோர்ந்து போக பண்ணியிருக்கலாம், பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம், ஜெபிக்க விடாமல் பண்ணியிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி, அது மாத்திரமல்ல, நாம் அதை மாற்றுவதற்கு ஒரு வழி நல்வார்த்தை. ஹல்லேலூயா. நல்வார்த்தை யார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நற்செய்தி. அந்த வார்த்தை நாம் உள்ளத்திலிருந்து பேச வேண்டும். அந்த வார்த்தையை நாம் வேதத்திலிருந்து பார்க்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசும் பொழுது, விசுவாசித்து பேசும் பொழுது, நம்பிக்கையோடு பேசும் பொழுது, வாக்குத்தத்தங்களை பேசும் பொழுது, அந்த நல் வார்த்தை இன்றைக்கு அநேக பக்கத்தில் அநேகருடைய வாழ்க்கையில நல் வார்த்தை இல்லை. காயப்படுத்துகிற, குற்றப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற, துக்கப்படுத்துகிற, குறை சொல்லுகிற, குற்றம் கண்டுபிடிக்கிற இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை பேசி ஜனங்களை வேதனைப்படுத்துகிறதுக்கு நடுவிலே கர்த்தர் சொல்லுகிறார், நல் வார்த்தை நானே. ஹல்லேலூயா. தேவனே வார்த்தை. அந்த வார்த்தையில நமக்கு மகிழ்ச்சி உண்டாயிருக்கிறது, சந்தோஷம் உண்டாயிருக்கு. ஆகவே நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில, வேலை செய்கிற இடத்துல எப்பேற்பட்ட கவலை இருந்தாலும் நல் வார்த்தை பேச ஆரம்பிங்கள், விசுவாச வார்த்தை பேச ஆரம்பிங்கள், நம்பிக்கையான வார்த்தை பேச ஆரம்பிங்கள், வாக்குத்தத்தத்தை பேச ஆரம்பிங்கள். நீங்கள் அதோடு கூட நின்று விடாமல் அந்த வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாய் மாறுவீர்கள். இன்று முதல் உங்கள் கவலை மாற்றி விடுவார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், எல்லோரிடத்திலும் நல் வார்த்தை பேசினார். வாயிலிருந்து வந்த வார்த்தை கேட்க ஜனங்கள் திரளாய் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு அவர் தமது வார்த்தையை பேசி ஆறுதல் படுத்தினார், அதில் காய கட்டினார், அவர்களை தேற்றினார், பலப்படுத்தி. அந்த வார்த்தை கேட்ட ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள், தேவனுடைய வார்த்தையை வாசியுங்கள். அது உங்கள் கவலையை மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையவே மகிழ்ச்சியாக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கவலைகளையும் உம் கரத்தில் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நல் வார்த்தை எங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும்படி இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். அன்பு தகப்பனே, இதுவரைக்கும் என் ஆண்டவரே எந்தெந்த விதத்திலே கவலை என்ற ஒரு பாதிப்பில் ஆண்டவரே பலவீனத்தில் சிக்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர், இப்பொழுது ஆண்டவரே ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு துக்கம், கண்ணீர், பாதை, முன்னேற்றம் இல்லாமல், ஆசீர்வாதம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், அன்பு இல்லாமல், ஒருமனம் இல்லாமல் ஆண்டவர் கசப்பான போராட்டங்களோடு இருக்கிற அத்தனை பேருடைய இருதயத்தையும் ஆண்டவரை ஒடுக்கி கொண்டிருக்கிற அந்த கவலை, ஆண்டவர் ஏற்ற துணை இல்லையே, குழந்தை பாக்கியம் இல்லையே, வீடு கட்ட முடியவில்லையே, ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனை தீர்க்க முடியவில்லையே, வேலை இல்லையே, ஆண்டவரே வியாதி சுகமாகவில்லையே, பல பல விதத்தில் இருக்கிற கவலைகள் எல்லாவற்றையும் ஒடுக்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலிருந்து பரிபூர்ணமாய் விடுதலையாக்கி உம்முடைய நல் வார்த்தை மகிழ்ச்சியாக்கட்டும், சந்தோஷப்படுத்தட்டும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை வாசித்து, உம்முடைய வார்த்தையை பேசி, ஆண்டவர் நம்பிக்கையோடு பேசி, நல் வார்த்தையினாலே முழு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட, சந்தோஷமா இருக்க, மகிழ்ச்சியா இருக்க ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. உம்முடைய நல் வார்த்தை இப்பொழுது ஒவ்வொருவருக்குள்ளும் அனுப்புகிறதற்காய் நன்றி. எல்லா விதமான ஆண்டவரே கவலையும் இப்பொழுது விலகி கொண்டிருப்பதற்காய் நன்றி. இயேசுவின் மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நல் வார்த்தை உங்களை மகிழ்ச்சியாக்கும். கவலைப்படாதிருங்கள்.